Hi friends, welcome to lovely mom and daughter channel. நம்ம Ramayanam கதை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் லக்ஷ்மணனின் கோபம் பற்றி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். kaikeyi கொஞ்சம் கூட மனம் தளராமல் ராமன் வனவாசம் செல்ல வேண்டும், அப்படி இல்லைன்னா நான் இப்போதே என் உயிரை மாய்த்து கொள்வேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட vasistar உக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. kaikeyi, மூத்தவனுக்கு தான் முடிசூட்ட வேண்டும் என்பது நாம் காலம் காலமாக பின்பற்றி வரும் மரபு. அந்த மரபை இன்று உன்னால் அழிகிறது என்பதை பற்றி உனக்கு கவலையே இல்லையா? உன்னால் இன்று மன்னர் மரணத்தை விட மிகுந்த கவலையில் இருக்கிறார், அதை பற்றி உனக்கு கவலை இல்லையா அப்படின்னு vasistar உரத்த குரல்ல kaikeyi கிட்ட கோபப்பட்டார். dasaratha கௌசலையோட நிலையை பார்த்து துடிதுடிச்சாரு. கௌசலை, நீ அழாதே, ராமன் வனவாசம் செல்ல வேண்டும் என்பது விதி செய்யும் செயல். விதியை வென்றவர் இவ்வுலகில் யார்தான் உண்டு அப்படின்னு கௌசலைக்கு ஆறுதல் சொன்னார் dasaratha. அப்புறம் dasaratha kaikeyi கிட்ட, kaikeyi, இவ்வுலகில் கணவரை வாட்டி வதைக்கும் பெண்களும் சிலர் உண்டு. ஆனால் உன்னை போல் கணவனை அடியுடன் வதைத்த பெண்கள் இல்லை. ராமன் மிகுந்த நற்பண்புகளை கொண்டவன். அவன் அயோத்தியில் இருந்தால் உனக்கும் பரதனுக்கும் தீங்கு செய்வான் என்று நீ நினைக்கின்றாயா? குருநாதா, ஆலகால விஷமே எனக்கு மனைவியாக வந்துள்ளது. இனி இவள் எனக்கு மனைவியும் இல்லை, பரதன் எனக்கு மகனும் இல்லை. அவன் என் கடைசி ஈம சடங்கை கூட செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு மயங்கி விழுந்தார். vasistar பட்டாபிஷேக மண்டபத்திற்கு சென்று அங்கு கூடியிருந்தவர்களிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறினார். இதை கேட்ட மக்கள் அனைவரும் புலம்பி அழுதார்கள். பட்டாபிஷேக மண்டபத்திற்கு வந்த லக்ஷ்மணன் kaikeyi பெற்ற வரம் பற்றியும் அந்த வரத்தால் பரதன் நாட்டை ஆள வேண்டும், ராமன் வனவாசம் செல்ல வேண்டும் என்பதை கேட்டு மிகுந்த கோபம் கொண்டார். கோபத்தால் வில்லை வளைத்து நான் ஓசையை உண்டாக்கினார். ஓசையால் அண்டங்கள் அனைத்தும் அதிர்ந்து போனன. சுமித்ரையின் மாளிகைக்கு சென்று கொண்டிருந்த ராமன் லக்ஷ்மணனுடைய வில்லின் ஓசையை கேட்டார். லக்ஷ்மணன் கோபம் கொண்டால் உலகம் அழிந்துவிடுமே என்று எண்ணி மண்டபத்திற்கு திரும்பி சென்றார். தம்பி லக்ஷ்மணா, அமைதி பூங்காவாக விளங்கும் அயோத்தி மண்ணுக்கே கோபம் வராத போது உனக்கு எப்படி கோபம் வந்தது? அண்ணா, இன்று உங்களுடைய பட்டாபிஷேகம் தடைப்பட்டதை அறிந்து நான் கோபம் கொள்ளாமல் இருப்பேனா?
தம்பி, தானத்தில் சிறந்தது நிதானம்தான். இந்த நிகழ்ச்சி தடைப்பட காரணம் மன்னரும் இல்லை, நம்மை வளர்த்த தாயின் பிழையும் இல்லை. இது விதியின் செயலாகும். ஆதலால் நீ அமைதியாக இரு. அண்ணா, விதி என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய மதியை இழப்பவன் நான் இல்லை. விதிக்கே விதியை காண்பிப்பவன் நான். இன்று நீங்கள் என்னுடைய வில்லின் திறமையை பாருங்கள். தம்பி லக்ஷ்மணா, வேதங்கள் ஓதிய உன் நாவினால் விதியை பற்றி இவ்வாறு கூறலாமா? என்னை கானகம் செல்ல கட்டளையிட்டவர்கள் தாய் தந்தையர். அவர்களின் கட்டளையை நான் மீறலாமா? அண்ணா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு தாய் தந்தை தெய்வம் எல்லாம் நீங்கள்தான். தம்பி, உன் உரிமையை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன். எனக்கு நல்வழியை காட்டி வளர்த்தவர் தந்தை dasaratha. தந்தையின் கட்டளையை என்றும் நான் மீறமாட்டேன். அதேபோல் உனக்கு தந்தை நான் தானே. அப்படியென்றால் நீ என் கட்டளையை மீறக்கூடாது. அமைதி கொள்வாயாக அப்படின்னு rama லக்ஷ்மணர்கிட்ட சொல்றார். இந்த வீடியோ இங்கே முடியுது. லாஸ்ட் வீடியோஸோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.